வாங்கம்மா, உங்கள் சிப்பானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மோஸ்ட் ஜார்ஜெட். கீழே விஸ்கோஸ் பார்டர் வர்றது, சாட்டின் பார்டர் வர்றதுமா. விஸ்கோஸ் பார்டர் ஏற்கனவே நம்ம போட்டது தான். வெறும் 250 ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. இங்கே பாருங்கள், நீங்கள் மினிமம் ரெண்டு சாரி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஓகே. ரெண்டு சாரிக்கு வந்து 80 ருபீஸ் கொரியர் சார்ஜ், 500 சாரிக்கு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் வந்து மேக்ஸிமம் வருது, ஒன்று ஒன்றில் தான் வரல, ப்ளவுஸு மேக்ஸிமம் வருது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம பார்க்குறது மோஸ்ட் ஜார்ஜெட்டுமா. மோஸ்ட் ஜார்ஜெட்டில் இந்த மாதிரி சாட்டின் பார்டர் வரும், விஸ்கோஸ் பார்டர் வரும். சாரி நல்லா பக்காவாக 6 மீட்டருக்கு மேலே வரும். எவ்வளோ ஃபேட்டான கட்டினாலும் சரி, மடிப்பு கொசவத்தில் போயிடும். மெட்டீரியல் அவ்வளோ ஸ்மூத்தாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா மட்டும்தான். நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நான் காட்டுறதுல மேக்ஸிமம் எல்லாமே வந்து ப்ளவுஸோடய வந்துருச்சு. ஏதோ ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து விஸ்கோஸ் பார்டருமா. இது இந்த பார்டரை காட்டுமா. இது விஸ்கோஸ் பார்டரு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இது வந்து மோஸ்ட் ஜார்ஜெட்டு. மோஸ்ட் ஜார்ஜெட்டில் விஸ்கோஸ் பார்டர். எல்லாமே ரொம்ப அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. 400 500லாம் கிடையாது, வெறும் 250 ரூபா தான். இந்த சாரிலையும் ப்ளவுஸ் இருக்குது, கம்பெனி ப்ளவுஸும் இருக்குது. இது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குமா. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. முன்னாடியே டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. ஒரு சில சகோதரர்கள் நம்ம நிறையா டைம் சொல்கிற விஷயம் அதுதான், ஆர்டர் போடுறாங்க, நம்ம இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்காண்டி சோல்டு பண்ணிடுறோம். அடுத்தவங்க கேட்கும் போது இல்லைன்னு சொல்லிடுறோம். அவங்க காசும் போட மாட்டேங்கிறாங்க, ரிப்ளையும் பண்ண மாட்டேங்கிறாங்க, ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்படிலாம் பண்ணாதீங்க தயவுசெய்து. வேணும்னா மட்டும் ஆர்டர் போடுங்க, வேணாட்டி சும்மா வீடியோ பார்த்துட்டு பேசாமல் விட்டுருங்க. ஏன்னா காசு போடுற மாதிரி காசு இருந்தால் ஆர்டர் போடுங்க. நான் அப்புறம் போடுறேன் இப்போ போடுறேன்ட்டு கடைசியில் போடவே மாட்டேங்கிறாங்க. அதனால சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கடைசியில் என்ன ஆகுதுன்னா எல்லாருக்கும் சோல்டு சோல்டுன்னு அந்த 4 பீஸை நிப்பாட்டி சொல்லிடுறோமா, கடைசியில் யாருக்கும் கொடுக்காம கடையிலே நின்று போயிடுது. அப்புறம் கடைக்கு வர்ற கஸ்டமர்கிட்ட தான் சொல்லி கிள்ளி விற்க வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லாட்டி ரன்னிங் ப்ளவுஸ் வருது. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் 250 ரூபாய்க்கு வேறு லெவல் சாரி. இது ஃபுல் சாரி வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு 650லேருந்து 700 தாராளமாக வரும். உங்களுக்கு வந்து ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 3 சாரி வாங்கிடலாம். 3 சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபா தான் கொரியர் சார்ஜ்.
3 சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபா கொரியர் சார்ஜ். 2 சாரி எடுத்தீங்கன்னா 80 ரூபா கொரியர் சார்ஜ். இங்கே பாருங்கள், 3க்கு மேலே எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வரும் கொரியர் சார்ஜ். இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த எழுத்து வந்து ஓரத்தில் தான்மா வரும், மடிப்பு கொசவத்துலையோ ஓரத்துலையோ போயிரும்மா. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டி மேட்சிங்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். எல்லாமே லைட் கலர்ஸ் தான், ரொம்ப டார்க் கலர்ஸ் இல்லை. நல்லா எப்படி கருத்தவங்க மாநரமாக இருக்கிறவங்க யார் வேணாலும் கட்டலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே வந்து இங்கிலீஷ் கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு. அதனால் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. வெறும் 250 ரூபா தான். பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குமா, அற்புதமாக இருக்குது பாருங்கள். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ். நீங்கள் இதெல்லாம் ஷோரூமில் தேடி போனீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பார்க்கவே முடியாது. நார்மல் பூனம் சாரியே வந்து 550 ரூபா 600 ரூபாய்க்கு வாங்குற சாரியே கொஞ்சம் கொஞ்சம் பூ போட்ட மாதிரி தான் இருக்கும். அதான் நம்ம வந்து சவுத் இந்தியன் டிசைனே அதுதான், நம்ம பேட்டர்னே அதுதான். இதெல்லாம் வந்து நார்த் இந்தியன் பேட்டர்ன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக என்னென்ன டிசைன் இருக்கோ எல்லா டிசைனும் கலந்து வர்றது ஜாயின் சாரி இல்லை, அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ரொம்ப அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்தீங்கன்னா 750 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜு, 850 ரூபா. 2 சாரி எடுத்தீங்கன்னா 500 ரூபா, 80 ரூபா கொரியர் சார்ஜ், 580 ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குமா. இந்த வாட்டி வந்திருக்கிற சாரி எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. அதனால் வந்து தைரியமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில சகோதரிகள் ப்ளவுஸு ப்ளவுஸுன்னு கேட்பாங்க, அதுக்காண்டி சொல்கிறேன். எல்லாத்துலேயுமே அந்த இதில் கூட கம்பெனி ப்ளவுஸ் சாரியிலே இருக்குது. எல்லாமே அபோவ் 6 மீட்டர்ஸ் தான் வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும்மா இது. ஜாயின்ட் சாரிலே வந்து இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி ஜாயின்ட் சாரி. உங்களுக்கு இதுலேயே செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து 5 மீட்ரு, 5.5 மீட்ரு, 5.25 மீட்ரு அவ்வளோதான் வரும். உங்களுக்கு மொத்த சாரியோட அளவே 5 மீட்ரு தான் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோல்டிங்கில் வராது. உங்களுக்கு சாரி பார்க்கும்போது இந்த ஃபோல்டிங் வந்தாலே 6 மீட்டருக்கு மேலே வந்தால் தான் இந்த மாதிரி ஃபோல்டிங் வரும். உங்களுக்கு நம்ம எல்லாமே தெளிவாக சொல்லி ஓப்பன் டாக்காக போடுறதாம நம்ம Shifana Tex. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் போடுறீங்க, சப்போஸ் நீங்கள் ஆர்டர் போடுறதுல ஏதாவது ஒன்று இல்லைன்னா தயவுசெய்து கோச்சிக்காம வீடியோ கால் பண்ணுறேன், பார்த்து எடுத்துக்கோங்க. அதே போல் அந்த கொரியர் போடக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து கரெக்டான அந்த ஃபோன் நம்பர் போடுங்க. ஒரு சில சகோதரிகள் ஃபோன் நம்பர் கரெக்டாக போட மாட்டேங்கிறீங்க. அது என்ன ஆகுதுன்னா போயிட்டு ரிட்டன் வந்துடுது. ரிட்டன் வந்துச்சுன்னா திருப்பி அனுப்புறது உங்கள் பொறுப்பு தான். திருப்பி 100 ரூபா நீங்கள் கட்டணும், அது கட்ட மாட்டேங்கிறீங்க. திருப்பி நான் தான் 100 ரூபா பையிலேருந்து கட்டுற மாதிரி வருது. ஸோ அப்படி வர்ற சூழ்நிலையில வியாபாரம் பார்த்து பிரயோஜனம் இல்லாமல் லாபம் இல்லாமல் போயிடுது. தயவுசெய்து அந்த தவறை செய்யாதீங்க.
ஃபோன் நம்பர் போடக்கூடிய சகோதரிகள் கொஞ்சம் கரெக்டாக போடுங்க ஃபோன் நம்பர். நீங்கள் வந்து கொரியரில் வந்து தெரியாமல் ஃபோன் பண்ணாங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி நம்பராக இருக்கணும். யாராவது நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நம்பரை கொடுங்க, அவங்க அட்டன் பண்ணி வாங்கிக்கிடுவாங்க. 2-3 வாட்டி கொரியர் அந்த மாதிரி வந்துருச்சு. வந்து என்ன ஆயிடுச்சுனாக்கு திருப்பி நான் தான் காசு கட்டி அனுப்பிச்சி விட்டேன். ஏன்னா நம்ம சகோதரர்களுக்கு நம்ம தானே ரெஸ்பான்ஸு. அதனால் நானே மறுபடியும் 100 ரூபா 100 ரூபா கட்டி அனுப்பிச்சி விட்டேன். அதனால் தயவுசெய்து அந்த தவறு செய்யாதீங்க. அட்ரஸ் போடக்கூடிய சகோதரர்களும் கரெக்டாக அட்ரஸ் போடுங்க. டோர் நம்பரை போடுறீங்க, பேர் போட மாட்டேங்கிறீங்க. பேர் போட்டால் இப்போ இது பண்ண மாட்டேங்கிறீங்க. பின்கோடு நம்பர் போட மாட்டேங்கிறீங்க. பின்கோடு நம்பர் போட்டால் மொபைல் நம்பர் போட மாட்டேங்கிறீங்க. அட்ரஸை கரெக்டாக போடுங்கம்மா. போட்டிங்கன்னா தான் கரெக்டாக வந்து சேரும் உங்களுக்கு. நம்ம ஒன்று ஒன்றுக்காக ஃபோன் பண்ணோம்னாக்க அடுத்தடுத்து லைனில் வந்துக்கிட்டு ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம மறந்துடுவோம் யார்கிட்ட ஆர்டர் வாங்கினா யார்கிட்ட ஆர்டர் வாங்கலைன்னு. அந்த விஷயத்துக்காக வேண்டி தான் உங்கள்கிட்ட வீடியோலேயே தெளிவாக சொல்கிறேன், டெய்லி சொல்கிறேன். அட்ரஸ் போடக்கூடிய சகோதரர்கள் கரெக்டாக போடுங்க, ஃபோன் நம்பரை கரெக்டாக போடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். மெட்டீரியல் பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், சும்மா எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், வேறு லெவல் டிசைன்ஸுங்க இது எல்லாமே. இதெல்லாம் வந்து விஸ்கோஸ் பார்டருங்க, அது thread work border, viscose border. இது பாருங்கள், எல்லாமே செம செம கலெக்ஷன்மா, சூப்பராக இருக்குது. 250 ரூபாய்க்கு வேறு லெவல் கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. துணி வந்து அவ்வளோ ஒரு பஞ்சு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குமா. எல்லோ பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க. இது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா மட்டும்தான். 400 500லாம் கிடையாது, வெறும் 250 தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. இதில் வந்து கலெக்ஷன் வந்து எல்லாமே சிங்கிள் சிங்கிள் சாரியாக வந்துருக்கிறனால தான் உங்களுக்கு எல்லா சாரியுமே காட்டுறேன். இன்றைக்கி இருக்கிறத ஃபுல்லாகவே காமிச்சிட்றேன். அதில் பார்த்து வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள், நம்ம நேற்று போட்ட தூபியான் சில்க்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, சரக்கெல்லாம் காலி ஆயிடுச்சு. நீ அடுத்து வந்தால் தான் தூபியான் சில்க்கு. ஒவ்வொரு லாட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஐட்டம் போடுறோம், போட போட காலி ஆயிரும். ஒரு சில சகோதரர் கடையில் வந்து நீங்கள் வீடியோவில் போட்டதெல்லாம் காணாமே பாயின்னு கேட்குறாங்க. வீடியோவில் போட்டதை அப்படியே வச்சுருந்தா அடுத்தடுத்த வீடியோ நம்ம எப்படிமா போடுறது சொல்லுங்கள் பார்க்கலாம். நமக்கு அன்னைக்கு அன்னைக்கு வர்றது அன்னைக்கு அன்னைக்கு சோல்ட் அவுட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த லாட்டுக்கு போயிடுவோம்மா. நம்ம அதே வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரிவர்சபிள் பிராசோ மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதெல்லாம் 350 400 நானே இங்கே கடையில் வச்சு விற்றது. இதில் 1 2 கலந்து வந்திருக்கிறதுனால இதுவும் 250 தான் உங்களுக்கு. ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, வெறும் 250 ரூபாய் மட்டும்தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து மோஸ் ஜார்ஜெட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மோஸ் ஜார்ஜெட்டில் விஸ்கோஸ் பார்டர் பாருங்கள். எல்லாமே செம்ம செம்ம கலெக்ஷன்மா. ப்ளவுஸ் 100% இருக்குமா எல்லாத்துலேயுமே. உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லைன்னா கூட ரன்னிங் ப்ளவுஸ் கண்டிப்பாக இருக்குது. அதனால் தைரியமாக பார்த்து எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு வியாபாரத்துக்கு மொத்தமாக வேணும்னு எடுக்கக்கூடிய சௌகரியம் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்குது. இது பாருங்கள், இது ஜிக்ஸாக் டிசைன், இது சிம்மர் ஷைனிங், செம்மையாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர் வருது இதில் பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், கீழே கில்டர் டிசைன், ஸ்டோன் ஒட்டி இருக்கு கீழே. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாதுமா. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபா தான் கொரியர் சார்ஜு. இப்போ நிறைய சகோதரிகள் 2 2ன்னு ஆஃபர் பண்ணுறதுனால உங்களுக்கு 2 ஆஃபருக்கே வந்துட்டேன். 2 சாரிக்கு வந்து 80 ரூபா, 80 ருபீஸ் கொரியர் சார்ஜ். ஓகேங்களா? 2 சாரிக்கு 80 ருபீஸ். 580 போட்டிங்கன்னா உங்கள் வீட்டு தேடி வந்துடும். அது மறுபடியும் சொல்லிடுறேன், அட்ரஸை தெளிவாக போடுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அட்ரஸை தெளிவாக போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இதெல்லாம் வந்து விஸ்கோஸ் பார்டர் பாருங்கள், இது எல்லாமே விஸ்கோஸ் பார்டர் தான். சாரி துணி வந்து அவ்வளோ ஒரு ஸ்மூத்னஸாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குமா. உங்களுக்கு 250க்கெல்லாம் நீங்கள் வந்து எங்கேயுமே வாங்க முடியாதும்மா. அவ்வளோ பெர்ஃபெக்டாக சொல்கிறேன், எங்கேயுமே வாங்க முடியாது. சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையான கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், உங்களுக்கு 100% ப்ளவுஸோடு வந்திருக்கு. இந்த மில்லு லாட்டில் வந்து உங்களுக்கு ஒரு சில லாட்டில் ப்ளவுஸ் வராது, முந்தானை வராது. இதுலேயுமே முந்தானையெல்லாம் வந்து ஆல் ஓவர் டிசைன் தான். ஒரு சில சகோதரிகள் முந்தி இருக்கா முந்தி இருக்கான்னு மெசேஜ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு சொல்லிக்கிறேன், முந்தி வராது. 100% ஜாயின்ட் சாரியில் முந்தி வராதுமா. முந்தி இல்லாமல் ப்ளவுஸ் இல்லாமல் வர்றது தான் ஜாயின்ட் சாரி. ஒரு சில பேட்டர்னில் இந்த மாதிரி ப்ளவுஸ் 100% போடுறாங்க, அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ப்ளவுஸு முந்தியோட கரெக்டாக பெர்ஃபெக்டாக முழு சாரி மாதிரியெல்லாம் இதில் வராது. அப்படி நல்ல சாரியை ரெண்டாக வெட்ட மாட்டாங்க. சின்ன டிஃபெக்ட்டு, மைனர் ஃபால்ட்டு ஏதாவது இருக்கிறது, லாஸ்ட் எண்டில் வர்றது, இதெல்லாம் வந்து ஒரே லாட்டில் 10,000 சேலை 5,000 சேலை தறி ஓடிக்கிட்டு இருக்கும். அது தறி ஓடுறதுல 2 மீட்ரு 3 மீட்ரு 1 மீட்ரு 4 மீட்ரு அந்த மாதிரி கட்டாக வர்றது தான் இடையில. இல்லைன்னா எண்டில் வரும் 4 மீட்ரு 3 மீட்ரு 5.5 மீட்ரு 6 மீட்ரு சாரி வருதுல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் 3 மீட்ரு வர்றது 2 மீட்ரு வர்றது, அது ஒதுங்குறது, அதை கட் பண்ணி போடுவாங்க. அதுதான் இது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்கள், இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துலேயுமே பெர்ஃபெக்டாக ப்ளவுஸு முந்தானை அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாதும்மா. உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸும் வரும், கம்பெனி ப்ளவுஸும் வரும். நீங்கள் காமிச்சிங்களே இல்லையேன்னு கேட்காதீங்க, தயவுசெய்து. இருக்கிறத போடுறேன், உங்களுக்கு எது வருதோ அதுதான். நம்ம வந்து இந்த ப்ளவுஸை வச்சு ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது, அதனால சொல்லிக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவல் கலெக்ஷன்மா இதெல்லாம். இதெல்லாம் ஒன்று ஒன்றா பிரித்து காமிச்சா ஒரே ஆளே 50 சேலை எடுப்பீங்க, அவ்வளோ சூப்பர் டிசைனாக இருக்கும் இது எல்லாமே. இதே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 நிமிஷம் வீடியோ ஆகிப்போச்சு. நம்ம ஒன்று ஒன்றா பிரித்தோம்னா 1 hour ஆயிரும், நைட்டு தூங்கணும் சகோதரிகள். அதனால தான் நம்ம வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது கலெக்ஷன், வேறு லெவல் கலெக்ஷன். இங்கே பாருங்கள் லாவெண்டர், இதெல்லாம் ஒரே பீஸ் தான் இருக்குது, போட்டோன்னே சோல்ட் ஆயிரும். ஆனால் எல்லாரும் இதை தான் கேட்பாங்க. இங்கே பாருங்கள், அதுலேயும் இன்னொரு கலரு, எல்லாம் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான்மா, ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாதும்மா, வெறும் 250 ரூபா தான். பாருங்க, இங்கே பாருங்கள், இது வந்து சீக்வன்சி வருது. இதில் இது நம்ம போன லாட்லேயே போட்டோம், எடுத்தாங்க எல்லா சகோதரர்களும். இந்த லாட்டில் ஒரு 6 கலர் வந்திருக்கு. இது ஃபுல்லாக வந்து சீக்வன்சி. இது இதை பாருங்கள், இது ஃபுல்லாகவே சீக்வன்சி தான். இதில் வந்து இந்த சீக்வன்சி பொறுத்தளவுக்கு 1 1ல் தான் ப்ளவுஸ் வருது, 1 1ல் ரன்னிங் ப்ளவுஸ் வருது. இந்த ஒரு ஐட்டத்தில் மட்டும் நீங்கள் ப்ளவுஸ் எதிர்பார்க்காதீங்க, பாக்கி எல்லா சேரீலையுமே ப்ளவுஸ் வருது. இந்த ஒரு லாட்டில் இந்த ஒரு டிசைனில் மட்டும் ப்ளவுஸ் கிடையாது.
நம்ம என்ன இருக்கோ இருக்கிறத கரெக்டாக சொல்லிடுறோம். இதாங்க இப்படி தாங்கன்னு நம்ம ஒளிச்சு மறைச்சு சொல்கிறது கிடையாதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதுலலாம் ப்ளவுஸ் கிடையாதும்மா. சாரி பெருசாக வந்தால் ரன்னிங்கில் கட் பண்ணிக்கிறலாம். நல்லா ஃபேட்டாக இருக்கிற அக்காவாக இருந்தால் அப்படியே கட்டுங்க. மீடியமாக இருந்தீங்கன்னா கட் பண்ணிக்கங்க ரன்னிங்கில். இதை பாருங்கள், ரெட்டு ஒன்றில் மட்டும் ப்ளவுஸ் இருக்குமா. எதுலேயுமே ப்ளவுஸ் வரல. அதில் இங்கே பாருங்கள், இந்த ப்ளூவில் இதுலேயும் ப்ளவுஸ் இல்லை. இங்கே பாருங்கள், இந்த பர்பிள் வயலட்டில் ப்ளவுஸ் இருக்குது. அவ்வளோதாம்மா இன்றைக்கி வீடியோ. பாருங்கம்மா, இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமே viscose georgette, MOS georgette, viscose பார்டரில் மோஸ் ஜார்ஜெட் பார்த்துருக்குறோம். ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 எடுத்தீங்கன்னா 100 ரூபா ஒரு கொரியர் சார்ஜ். 2 எடுத்து பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.